வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாட்டிலிருந்து திருடப்பட்ட 200 சாமி சிலைகள் அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்டு அமெரிக்க அரசு அதை பிரதமர் மோடியிடம் ஒப்படைத்திருக்கிற செய்திகள் இன்றைய ஏடுகளில் வெளிவந்திருக்கின்றன. அதை பார்த்தவுடன் ஒரு நண்பர் கேட்டார், தமிழ்நாட்டு கடவுள்கள் அமெரிக்காவிற்கு போகக்கூடாதா? உலகத்தையே படைத்தவன் கடவுள் என்று கூறுகிறவர்கள் அமெரிக்காவில் அந்த கடவுளை அப்படியே விட்டுவிட வேண்டியதுதானே என்று கேட்டார். நான் சொன்னேன், கடவுளும் அந்தந்த நாட்டு சட்டத்திற்கு உட்பட்டவைதான். அந்த சட்டத்திற்கு உட்பட்டதுதான் கடவுள்களும் இருக்க வேண்டும் என்று சொன்னேன். தோழர் மற்றொரு கேள்வியை கேட்டார். கடவுள் சுயம்புவாக தோன்றுவார். பாபர் மசூதிக்குள் ராமன் தானாக தோன்றி தான் பிறந்த இடம் அதுதான் என்று கூறியிருக்கிறான் என்று கூறுகிறார்களே, அப்படியானால் அமெரிக்காவிலும் இதே கடவுள்கள் ஏன் சுயம்புவாக அங்கேயே தோன்றியிருக்கக்கூடாது என்ற கேள்வியை கேட்டார். இந்த கேள்விக்கு என்னிடம் பதிலில்லை. பக்தர்களிடம்தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் என்று நான் சொன்னேன். இப்போது இந்த சாமி சிலைகள் கோயிலுக்கு வரப்போகிறதா, அருங்காட்சியகத்துக்கு வரப்போகிறதா என்ற கேள்வியை நண்பர் கேட்டார். அமெரிக்காவில் இவைகள் காட்சி பொருள்கள், இங்கே இவைகள் கடவுள்கள். நான் சொன்னேன், அருங்காட்சியகத்தில் அவைகளை விட்டுவிடுவதுதான் சாலச் சிறந்தது என்று சொன்னேன். அதற்கு காரணம், அருங்காட்சியகத்தில் இந்த சிலைகள் இருக்குமானால் அங்கே அனைத்து ஜாதியினரும் மதங்களும் மதத்தினரும் சென்று பார்க்கலாம். கோயிலுக்குள் வந்துவிட்டால் சாதி வரும், தீண்டாமை வரும், புரோகிதம் வரும், சமஸ்கிருதம் வரும், சமத்துவம் உடையும், மனிதகுலம் சிதையும். சிந்திக்க வேண்டும்.